ஒரு நிமிஷம் வீடியோவில் என்ன விஷயமெல்லாம் பகிர்ந்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்ச கற்றுக்கிட்ட பல விஷயங்களை இதில் ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணுச்சுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், பாருங்கள். நீங்கள் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம சமையல் சோடா வச்சுருப்போம், Baking powder வச்சுருப்போம். கேக்ஸுக்கெல்லாம் வந்து Baking powder யூஸ் பண்ணுவோம். சமையல் சோடாவை ஆப்பத்துக்கு ஒரு சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு சில எக்லெஸ் கேக்குக்கு Baking powder சமையல் சோடா ரெண்டும் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? சமையல் சோடாவும் பேக்கிங் பவுடரும் ரெண்டும் ஒன்று தானா, ரெண்டு வெவ்வேறையா? இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. Baking powder அப்படிங்கிறப்ப சோடியம் பைகார்பனேட், சமையல் சோடாவும் அதே தாங்க. ஆனால் சமையல் சோடாவோட கொஞ்சமாக ஸ்டார்ச், அதாவது 5% ஸ்டார்ச் ஆட் பண்ணியிருப்பாங்க பேக்கிங் பவுடரில். அது ஒன்று தான் டிஃப்ரென்ஸு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னாக்க, நம்ம பேக் பண்ணுறப்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அதில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் ஆகும். அதனால் கேக் வந்து ரொம்ப சீக்கிரம் உப்பி வராமல் ஸ்டெடியாக அப்படியே உப்பி வரும்.